அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற lockdown படத்தோட விமர்சனம். lockdown வந்து 4-5 வருஷம் ஆச்சாங்க, ஏங்க திருப்பி ஞாபகப்படுத்துறீங்க அப்படின்னு நீங்க புருவம் உயர்த்துறது புரியுது. ஆனா இந்த படத்தோட கதையும் களமும் lockdown பீரியட்ல நடந்த கதை. அதுவும் இந்த படத்தை லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் லைத்து லைத்து எடுத்திருக்கிறாங்க. பெரிய ஹீரோ பெரிய ஹீரோயின்ஸ்லாம் இல்லாம anupama parameswaran, சார்லி, நிரோஷா, லிவிங்ஸ்டன் இவங்களை நம்பி எடுத்திருக்கிற படம்னா அதுதான் இந்த lockdown படம். இந்த படத்தோட கதை COVID-19. நம்ம எல்லோருமே இந்த கொரோனா ஊசி போட்டுக்கிட்டு அதறி பதறி வீட்டுக்குள்ளாரையே பதுங்கி இருந்த படுத்திருந்த காலகட்டம் இல்லைங்களா? அந்த காலகட்டத்தில் நடந்த கதை. அதுவும் அந்த காலகட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு பெண் ஐடியில வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு நம்பி ஒரு விருந்துக்கு போறா. போன இடத்துல அவளை போதையில அவளுக்கே தெரியாம யாரோ ஒரு கயவன் வன்புணர்வு செய்து விடுகிறான். அந்த கயவனால் அவள் கர்ப்பமாகிறாள். அந்த கர்ப்பமே அவளுக்கு 2 மாதம் கழித்து தான் தெரிய வருது. இப்படி சாத்தியமா அது பெண்ணுக்கு தெரிய வராதா? அதுவும் சாதாரணமா இருந்தாலே பெண்களை போராடுற ஆண் வர்க்கத்துக்கு முன்னாடி போதையில படுத்திருக்க பொண்ணு ஒரு நகைச்சீண்டல் புரண்டல் இல்லாமலாம் ஒருத்தன் எல்லா ஜோலியும் பார்த்து முடிச்சிருப்பான் அப்படின்னு தோணுது நமக்கு. ஆனா 2 மாசம் கழிச்சு தான் அந்த அரியா பெண்ணுக்கு தெரிய வருது. அவங்க தான் anupama parameswaran, அவங்க தான் அனிதாங்கிற கேரக்டர் நடிச்சிருக்கிறாங்க. 2 மாதம் கழித்து அது கூட தைராய்டு எனக்கு இருக்கு, அதனாலதான் எனக்கு வந்து பீரியட் தள்ளி போகுது அப்படின்னு டாக்டர்கிட்ட சண்டைக்கு போறாங்க. நீங்க சும்மா உங்களுடைய மருத்துவ வசதியெல்லாம் என் மூலம் பில்லாக்கணும்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. ஆனா நடுத்தர குடும்பத்துக்கும் சற்றே கம்மியான குடும்பத்துல பிறந்த சார்லி நிரோசா தம்பதிக்கு பிறந்த anupama parameswaran அப்பா அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா அவங்க உயிரே போயிடும் அப்படின்னு பயந்து இந்த விஷயத்தை மறைக்கிறாங்க. காரணம், அவங்க அப்பா ஒரு சில்வர் குடம்லாம், எவர் சில்வர் குடம்லாம் தயாரிக்கிற கம்பெனியில வேலை பார்க்குறாரு. அவங்க லிவிங்ஸ்டோனுடைய மகள், அவர் MBBS படிக்க வைக்கிறார் தன் சக்தியும் தாண்டி. இவர் எப்படி தன் பெண்ணை வந்து BSc computer science தன் சக்தியும் தாண்டி சார்லி படிக்க வைக்கிறாரோ அந்த மாதிரி அந்த MBBS படித்த பொண்ணு 5 வருஷம் முடிஞ்ச பிறகு ஒரு ரவுடி பையனை கூட்டிட்டு ஓடி போய் போலீஸ் ஸ்டேஷன்ல பஞ்சாயத்து, அதுல மனசுடைஞ்சு போற லிவிங்ஸ்டனும் அவருடைய மனைவியும் ஒரு கட்டத்துல ஒரு விபரீத முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த பிள்ளைங்களுக்கு வந்து அப்பா பேச்சை கேளுங்க அம்மா பேச்சை கேளுங்கன்னு அட்வைஸ் பண்ணிட்டு போறாங்க. இந்த பெண்கள் அப்பா பேச்சை அம்மா பேச்சை மீறுற பெண்கள் இல்லைன்னாலும் 2 இளம் பெண்கள் சார்லி நிரோஷ தம்பதிக்கு ஒரு கட்டத்துல மீறிடுறாங்க. விதி வலியது இல்லையா? அதனாலதான் இந்த 2 மாதம் 3 மாத கர்ப்பம் அது 4-4.5 மாதம் ஆயிடுது கொரோனாவால.
இவங்க இந்த பொண்ணு அவங்க ஃப்ரெண்டோட சேர்ந்து கருக்கலைப்புக்கு கொடுத்த காசெல்லாம் வீணா போகுது. ஒரு டாக்டர் கொரோனாவில் செத்து போயிடுறாரு. ஒரு கம்பவுண்டர் நம்ம Maran character, Jaya TV comedy Bazaar Maran character 10,000 பணத்தை தூக்கிட்டு ஓடிடுது. ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு கேரக்டர் மூலயமா, அதுவும் இவனை லவ் பண்ற, இவங்களை லவ் பண்ற ஒருத்தர், ஆரம்பத்துல லவ் பண்ற ஒருத்தர் அவரு தான் அப்படின்னு அவர்கிட்ட இவதாங்கிறத காட்டிக்காம அவர் மூலயமா ஒரு டாக்டரை பிடிச்சி கருக்கலைப்புக்கு போனா 3.5 மாசம்னு சொல்லிட்டு போ, அப்படி சொல்லுங்க அப்படின்றாப்புல. நான் போய் படுத்தா அவர் 5 மாசங்கிறத கண்டுபிடிச்சிட்டாரு. இது ரிஸ்க், நான் பண்ண மாட்டேங்கிறாரு. ஆனா இந்த பெண் கால்லையும் கையிலையும் விழுந்து அந்த கர்ப்பத்தை கலைக்க முயற்சிக்குது. 50,000க்கு பண்ண முடியாது, 1 லட்சம் கேட்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த பெண் கதறதை பார்த்து, இந்த பெண் கதறதை மட்டும் பார்த்து கருவை கலைக்க ஒத்துக்கிட்டாரா, இல்ல அவரு ஏதும் கதற விட்டாரா? 50,000க்கு இந்த கருவை கலைக்க சம்மதிக்கிறாரு. உயிர் பிழைத்த வர்ற பெண் அதன் பிறகு என்ன முடிவெடுக்கிறா? அவங்க குடும்பம் இந்த சோக நிகழ்வுலேருந்து குடும்பத்துக்கு தெரிஞ்சுதான் அந்த சோக நிகழ்வுலேருந்து குடும்பம் தப்பி பிழைத்ததா என்ன ஏதுங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்ல முயன்றிருக்கிறாரு. இதில் எனக்கு ஒரே ஒரு லாஜிக் கேள்விதான். இன்னைக்கெல்லாம் பசங்க, அதுவும் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் மாதிரி ஒரு படிப்பு படித்த பசங்க கூகுள்லயே சர்ச் பண்ணி கருக்கலைப்பு மாத்திரையை கண்டுபிடிச்சிருவாங்க. அதை எவனோ ஒருத்தன்ட்ட 1க்கு 10, 10க்கு 100 காசு கொடுத்து வாங்கிடுவாங்க அப்படிங்கிறது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இன்றைய 2K கிட்ஸ்கிட்ட பார்த்துட்டு இருக்கிற உண்மை. ஆனா இந்த படம் சற்றே பீரியட் ஃபிலிமா நம்ம கற்பனை பண்ணிக்கிட்டோம்னா நிச்சயமா ரசிக்க முடியும். சில இடங்கள்ல அந்த பெண் படுற பாடு நமக்கு பெண் பிள்ளையை பத்த அப்பனா பதபதைக்குது. சில இடங்கள்ல இன்னைக்கு இந்த மாத்திரைலாம் எவ்வளவு ஈஸியா கிடைக்கும் தெரியுமா அப்படின்ற எண்ணமும் ஏற்படுது. ஏன்னா நான் ஃபார்மசிஸ்ட். உடனே அதாவது கீழே வந்து கமெண்ட்ல நீ யாருக்காவது வாங்கி கொடுத்தியாடான்னு கேட்டுறாதீங்க, இதுதான் உண்மை. இந்த மாதிரி ஒரு சூழல்ல இந்த கதையை எடுத்திருக்கிறது எந்த அளவுக்கு இந்த படக்குழுவினருக்கு கை கொடுக்கும், லைக்காவுக்கு கை கொடுக்குங்கிறத நம்ம கொஞ்சம் காத்திருந்து பொறுத்திருந்து தான் தெரிஞ்சிருக்கணும். அதே நேரம் anupama parameswaran அருமையா நடிச்சிருக்கிறாங்க. விரக்தியோட குற்ற உணர்வோட உச்சத்துல அவங்களுடைய நடிப்புலாம் மிகச்சிறப்பா இருக்கு. அதே மாதிரி போதையை போட்டு அவங்க போடுற ஆட்டம், அதே மாதிரி நடுத்தர வயது வர்க்கத்து பெற்றோர்களா, நடுத்தரத்துக்கும் சற்றே கீழான பெற்றோர்களா சார்லியும் நிரோஷாவும், அதே மாதிரி சற்றே நடுத்தரத்துக்கு மேலான பெற்றோர்களா லிவிங்ஸ்டனும் அவங்களுடைய மனைவியும் வர்றாங்க. லிவிங்ஸ்டனோட மனைவி, லிவிங்ஸ்டன் மனைவியோட மகளா வர்ற அந்த பெண்மணி எல்லோருமே சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. AR Raghunandan and Siddharth Vipin அப்படின்னு 2 மியூசிக் டைரக்டர், 2 பேரோட மியூசிக்ல பாடல்களும் நல்லா இருக்கு, பின்னணி இசையும் பிரமாதமா இருக்குது. உணர்ச்சி பூர்வமான காட்சியில மியூசிக் தான் பெருசா பேசியிருக்கு இந்த படத்துல. அதே மாதிரி KS சக்திவேலோட ஒளிப்பதிவும் குறை சொல்றதுக்கு இல்லை.
lockdown காலத்துல நாம் அனுபவிச்ச தனிமை, இரவு நேரத்தோட மர்மமான சூழல், இதெல்லாம் வந்து ரொம்ப அழகா நேர்த்தியா அந்த ஒளிப்பதிவாளர் படம் பிடிச்சிருக்கிறாரு. உண்மையா சில இடங்கள் படம் வந்து த்ரில்லர் படமா கூட நமக்கு தோணுது. அருமையா இருக்கு. விஜய் சாபு ஜோசப் படத்தோட படத்தொகுப்பா பக்கா தொகுப்பா பண்ணியிருக்கிறாரு. மொத்தத்துல கதையோட விறுவிறுப்பு குறையாம தேவையற்ற காட்சிகளை திணிக்காம ரொம்ப அழகா கொண்டுட்டு போனதுல இந்த படத்தோட படத்தொகுப்பாளர் விஜய் சாபு ஜோசப்புக்கும் இந்த படத்தோட இயக்குனர், அதுவும் அறிமுக இயக்குனர் AR Jeeva அவருக்கும் ரொம்ப முக்கியமான பங்கு இருக்குது. இந்த AR Jeeva தான் இந்த பொண்ணுக்கு வேலை வாங்கி தரேன்னு பார்ட்டிக்கு அவங்க ஃப்ரெண்டு மூலியமா கூப்பிடுறது. அவரு தான் தூக்கிட்டு போய் அவங்கள ஒரு ரூம்ல படுக்க வைக்கிறது. ஒருவேளை அவரு தான் இல்லை ஏதோ காரியம் பண்ணியிருப்பாரோ அப்படின்னு தோணுச்சுன்னா இன்னும் 2-3 பேர் மேலேயும் சந்தேகம் வருது. ஆனா அது யாருங்கிறத படத்துல கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லைங்கிறது சற்றே வருத்தமான விஷயமா இருந்தாலும் கதைக்கு அது தேவையில்லாதது அப்படிங்கிறதுனால விட்டாரான்னு தெரியல இயக்குனர். மொத்தத்துல இளம் பெண்கள் உஷாரா இல்லைன்னா அவங்க பெற்றோரோட நிலை என்ன அப்படிங்கிறதையும், இளம் பெண்கள் பையன்கள் எல்லோருமே எது நடந்தாலும் அதை பெற்றோர்கிட்ட சொல்லணுங்கிறத நீதியையும் போதித்த இடத்துல இந்த படம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. அந்த விதத்துல இந்த lockdown உண்மையாவே நம்மளை லாக் பண்ணிடுது, சில சீட்ஸ் கொஞ்சம் டவுனும் பண்ணிடுதுங்கிறத சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.